தமிழர் கட்சி. இந்த தேர்தலில் மக்கள் நாம் தமிழர் கட்சி பக்கம் தான் நிற்பார்கள்.
மக்கள் மக்கள் பார்வையிலிருந்து பேசுறீங்க, கட்சி பார்வையிலிருந்து பேசாம. ஏன்னா தொடர்ந்து களம் கண்டுட்டே இருக்கிறீங்க சட்டமன்றத்துல.
மக்கள் தாங்க நாம் தமிழர் கட்சி, கட்சி தாங்க மக்கள். அப்புறம் என்ன இதுல?
அப்ப நான் கேட்கிற ஒரு கேள்வி, வாக்களிப்பவர்கள்ல நாற்பது சதவீதம் வாக்களிக்கிறாங்களே திமுக கூட்டணிக்கு, அவங்க எல்லாம் யாரு? அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கிறவங்க எல்லாம் யாரு? பாஜக கூட்டணிக்கு வாக்களிச்சவங்க எல்லாம் யாரு?
நான் அதுக்கு பதில் சொல்றேன். யாராவது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த மேடையில உங்களோட எந்த குலதெய்வத்தை வேணாலும் நினைச்சுக்கோங்க, நான் வாக்கிற்கு பணம் கொடுக்காது, மக்களின் வறுமையை பயன்படுத்திக் கொள்ளாது, இந்த நிலத்தின் வளத்தையும் நிலத்தையும் பாதுகாப்பேன் என்ற உத்தரவாதம் தந்து நான் வாக்கு கேட்கிறேன்னு சொல்லி வாக்கு பெற்றோம் என்று சொல்ல சொல்லுங்க. வாக்கை வாங்கினீர்கள், அதனால ஓட்டு போடுறாங்க. என் மக்களுடைய வறுமையின் காரணமா ஓட்டு போடுறாங்க.
சரி, அப்ப இன்னொரு கேள்வியும் கேட்டுட்டு நான் ஒரு பிரேக் போயிடுறேன். இப்ப தொடர்ந்து வாக்குக்கு பணம்ன்றத சொல்லிட்டே வரீங்க, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பணத்தால் கிடைத்த வெற்றின்றீங்க. இருபத்தாறு மட்டும் உங்களுக்கு என்ன மாற்றம் வந்துடும், என்ன நம்பிக்கை இருக்கு?
எந்த நம்பிக்கையில் நாங்க முதல் முதலில் கால் வைத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடு வந்து அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டரை சதவீதம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக பணம் கொடுக்காமல் மாறினோமோ அதே நம்பிக்கையில் தான் இருபத்தி ஆறையும் எதிர்கொள்ளும்.
ஆனா பாஜக பதினெட்டு பர்சன்டோட வந்திருக்காங்க. நம்ம அதெல்லாம் பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம்.
ஒன்று ஒன்று இதுக்கு இதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன்.
அடுத்து விஜய் வராரு, பேசுவோம்.
இது இதுக்கு நான் ஒன்னே ஒரு பதில் சொல்லிக்கிறேன் பதில் சொல்லிக்கிறேன்.
நான் பேசுறேன், இல்ல நான் கட்டாயம் வரேன்.
இங்க இருக்கிற எந்த கட்சிகளுக்கும் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை தனித்து சொல்ல முடியாது, எங்களால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.